Om Tamil Calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024ஆம் ஆண்டில் மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் வந்து ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் வந்து சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். தனுசு ராசிக்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி மே 1, 2024 உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு 6ஆம் வீட்டிற்கு குரு வந்து இடம்பெயர்கிறாருங்க. இதில் உங்கள் ராசியின் அதிபதியே குரு பகவான் தான். இது என்னென்ன பலன்களை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்க போகுதுங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு நிறைய வந்து செலவுகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி தரவே போகிறார் குரு பகவான். அதற்குரிய வரவுகள் அப்படிங்கிறதும் நிச்சயம் ஒரு பக்கம் இருக்கத்தான் போகுதுங்க. இதில் உடல் சோர்வு அப்படிங்கிறதும் இருக்கவே செய்யும். நிறைய காலதாமதத்திற்குரிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் காலதாமதமானாலும் இறுதியில் வெற்றியையே தருவார் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு முறைக்கு பல முறை அலைந்து திரிந்து ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அலுத்து கொள்ளாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எதுவுமே நிகழாத ஒரு காலகட்டமாக இது இருக்கும். உங்களுக்கு நிச்சயம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்திலோ அல்லது வியாபாரத்திலோ பொறுப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகப்படியாக கூட போகுதுங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து அதிகப்படியான சுமையை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொன்னாலும் அந்த பொறுப்பு கூடும் பொழுது உங்களுடைய தரமும் உயரும். இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு எக்ஸிக்யூட்டிவாக இருந்தவங்க அந்த கம்பெனிக்கே மேனேஜராக ஆகும்போது அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. அதே சமயத்தில் அந்த கம்பெனியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் தான் வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு வரும் பொழுது இன்னும் கண்ணும் கருத்துமாக வேலை செய்ய வைக்க போகிறார் குரு பகவான். அதனால் உங்களுக்கு உங்களுடைய சோர்வுகளுக்கோ குழப்பங்களுக்கோ இடம் கொடுக்காமல் சுறுசுறுப்பாக இயங்கினீங்கன்னா பெருமளவுக்கு இந்த காலகட்டத்தை எந்த வித தொந்தரவும் இல்லாமல் கடந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். முன்பு தொல்லை கொடுத்து வந்த உங்களுக்கு ஆகாதவர்கள் இப்போது விலகி ஓடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் வந்து ஒரு சற்று முன்பு இருந்ததை காட்டிலும் ஒரு அதிகப்படியான ஒரு உயரத்திற்கு நீங்கள் போவீங்க. அந்த உயரத்துக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் தட்டாது நீங்கள் சிரமேற்கொண்டு கவனமாக பார்த்து வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் மிக சிறப்பானதாக அமையும். பரிகாரமாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயத்திற்கு சென்று வரலாம். பாம்பன் சுவாமி அருளிய சஸ்திர பந்தத்தை கருங்காலியில் பதித்து பூஜித்து வரலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி 2024க்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெரும் அளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் அதற்குரிய தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் 3 நாட்களுக்குள் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.